எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் போன வாரம் ஒரு இன்விடேஷன் அனுப்பிச்சிருந்தான் வாட்ஸ்அப்ல. தனக்கு கல்யாணம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி ஃபார்வர்ட்ல நம்ம வந்து நேர்ல வந்து தான் வைக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு கட்டாயமும் படுத்தல. ஒரு ஃபோன் பண்ணலாம், இல்லைனா வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பும்போது ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பலாம். இந்த மாதிரி Ranjith வந்துருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கோ எதுக்கோ எதையோ தூக்கி போடுற மாதிரி இந்த ஃபார்வர்டு பண்றதெல்லாம் வந்து தயவுசெய்து நிறுத்திடுங்க. உங்களால் நேரா வர முடியல, அது பிரச்சனையே கிடையாது. எல்லாருக்கும் நிறைய பிஸியான ஒர்க் இருக்கு. கல்யாண சமயத்துல வந்து எல்லாருக்கும் போய் நேரடியாக போய் கொடுக்கணுன்றது நடக்காத ஒரு காரியம். யாருக்கு ரொம்ப முக்கியமா சொந்தக்காரங்களோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப முக்கியமான மட்டும் நேரில் போய் கொடுக்க தப்பே கிடையாது. நிறைய பேருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க, பிரச்சனையே கிடையாது. ஆனா அனுப்புறதுக்கு முன்னாடியோ இல்லை அனுப்பிட்டதுக்கு அப்புறமோ ஒரு கால் பண்ணி இந்த மாதிரி கல்யாணத்துக்கு வந்துருங்க, இந்த நாள் வச்சிருக்கேன், கண்டிப்பா வந்துடும் சொல்லுவோம். அதுவும் இல்லையா வாட்ஸ்அப்ல ஒரு வாய்ஸ் நோட் எடுத்து இந்த மாதிரி வந்து அண்ணா வந்துருங்கண்ணா, நான் அமைச்சிருக்கேண்ணா, சோ சோ வந்துருங்கண்ணா அப்படின்னு சொன்னா பிரச்சனை கிடையாது. தூக்கி போட்டு போட வேண்டியது. அந்த மாதிரி கல்யாணத்துல நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி நீங்களும் பண்ணணும். இந்த மாதிரி வாட்ஸ்அப்ல ஃபார்வர்ட் மட்டும் பண்ணிட்டு எந்த ஒரு மெசேஜும் பண்ணாம ஒரு காலும் பண்ணாதவங்களுக்கு நீங்க ஒன்று பண்ணணும். என்னன்னா நான் பண்ணது அதான், வாட்ஸ்அப் மெசேஜ்லயே இந்த பூங்கொத்து இருக்குல்ல, ஒரு 5 பூங்கொத்து, அப்புறம் ஒரு பண முடிப்பு இருக்கும், அது ஸ்மைலி எமோட்டிகான்ல இருக்கும் பண முடிப்பு, அது ஒரு 5 பண முடிப்பு 5 பூங்கொத்து அனுப்பிச்சு விட்டேன். ஸோ வந்து என்னைக்கு கல்யாணம் அன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியம் தெரிஞ்சிருந்தா அவன் காலே பண்ணியிருப்பான். ஸோ அதனால வந்து கல்யாணம் அன்னைக்கு அனுப்பிச்சு விட்டேன். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த பண முடிப்பு எடுத்து நீ வச்சுக்கோ, மொய்யா வச்சுக்கோ, பொக்கேவை யூஸ் பண்ணி வாட்ஸ்அப்ல எடுத்துக்கோ அப்படின்னு. அதனால நீங்க உங்களை வந்து மதிச்சு ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா அந்த கல்யாணத்துக்கு போங்க. இல்லைன்னா அந்த மாதிரி கல்யாணத்துக்கு அட்டன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அந்த மாதிரி ஆட்கள் நம்ம வாழ்க்கையில தேவையே இல்லை.